நான் நிற்கிறது பார்த்தீங்கன்னா மிருகங்களுக்கு இடையில நிற்கிறேங்க. வாட்டர்ஃபால் பேர் சொல்லுங்க, நீங்கள் உங்கள் வாயால் சொல்லுங்க. குத்திர பாஞ்சான். குரூப்பாக சேர்ந்து போகிறது அப்படியே மறுபடியும் லடாக் ரைடு ஞாபகம் வந்துருச்சுங்க. இந்த
சந்தையில் இருக்க அவங்க வீடுகளுங்களுக்கு இப்போ சந்தையில் இருக்க மாட்டாங்க, அவங்க வீட்டுக்கு போயிருப்பாங்களே.
நீங்கள் சந்தை நீங்கள் அங்கே போனீங்கன்னா அவங்களே உங்களை அழைச்சிட்டு போய் அவங்க வீட்டை எடுத்து கொடுப்பாங்க.
ஆ அப்படின்னு செம்மரக்கட்டை கடத்த போறோம்னு நினைக்காதீங்க. மலர்களை போல் மலை படுத்திருக்கு. வெயில் இடத்தை தாண்டி உள்ள வந்ததுக்கு அப்புறம் இந்த இடத்துல விண்மிலுடைய அழகு. வாரம் பூவு ஆறேழு நாளா. யூடியூபர்ஸ் அதிகமாயிட்டோம்ல, எங்களோட தொல்லைகளும் அதிகமாக இருக்கும்ல அவங்களுக்கு. இதில் நான் பைக்கெல்லாம் விட்டு இறக்கி அந்த பக்கம் போயிருக்கேன். நான் நான் தண்ணிக்குள்ளே தான் வருவேன். கல்லை உடச்சு போடாங்கண்ணே. Hey guys, welcome back to our channel Kayal ninety two Riders. Kayal ninety two Riders. நான் நிற்கிறது பார்த்தீங்கன்னா மிருகங்களுக்கு இடையில நிற்கிறேங்க. கரும்புலி, கொரில்லா, டைகர் மூணுமே மூணு விதமான மிருகம். இந்த மிருகங்களுக்கு இடையில எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாகர்கோயில் பக்கத்தில் இருக்கிற காவல் கிணறு அப்படிங்கிற ஒரு ஊரில் நிற்கிறேன். நண்பர்களாக சேர்ந்து வந்திருக்கோம், கோ ரைடர்ஸாக வந்திருக்கோம். அதில் இந்த மூணு பைக் தான் இங்கே இருக்குது. வந்திருக்கு கிட்டத்தட்ட ஆறு ஏழு பேர் வந்திருக்கோம். ஒவ்வொருத்தராக ரூமில் இருக்கிறாங்க. நான் காட்டுறேன் உங்களுக்கு. விடிய காலையில் ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு காவல் கிணறுலேருந்து மிக அருகாமையில் ஒரு இருபது கிலோமீட்டரில் கன்னியாகுமரி இருக்குது. சன்ரைஸை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இங்கே நம்ம கூட வந்த ரைடர்ஸ் எல்லாமே உம்லிங்லா பீக்கை பார்த்துருக்காங்க. பட் காய கன்னியாகுமரி சன்செட்டை பார்க்க சன்ரைஸை பார்க்கலையா. அதனால் அம்புட்டு பேரையும் கூப்பிட்டுட்டு நான் கூப்பிட்டு போனேன். இங்கே கன்னியாகுமரியிலேருந்து ரூமுக்கு வந்தோமா, நல்லா விடிஞ்ச இடத்துல ஏரியா எல்லாமே அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. அதுவும் மழை காலம் பற்றிலாம் அந்த டைமு சூப்பராக இருந்துச்சு. அந்த வானத்திலேருந்து நம்ம கழுகு பார்வையில் பார்த்தோம்னு வைங்களேன், விண்மில் விவசாயம் நடத்திட்டு இருக்காங்க இங்கே எல்லாமே. பூரா விண்மில் தான். ஒரு எப்படி கரும்பு விவசாயம் பண்ணால் கரும்பா கண்ணில் தெரியுமோ அதுமாரி ட்ரோன்ல இருந்து பார்க்கும்போது ஒரே விண்மிலாக தான் தெரியுது போங்க. அந்த அளவுக்கு விண்மில் இருந்துச்சு. செம்ம சூப்பரான பிளேஸை தாண்டி காவல் கிணறுக்கு வந்துட்டோம். இந்த காவல் கிணறும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமான ஒரு லொக்கேஷனில் இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலை வந்து ஆரல்வாய் மொழியில தான் கடைசியாக கிட்டத்தட்ட அப்படியே முடியும். நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை கிட்டத்தட்ட ஒடிசாவில் ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறேன். அது வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்க ஆரல்வாய் மொழிங்கிற இடத்துல ஓரளவு முடியும். அந்த இடத்து பக்கத்தில் இருக்கிறதுனால முத முதல்ல இந்த இடத்துல நான் கழுகு பார்வையில் பார்க்கும்போது அவ்வளோ அருமையாக இருக்குது. ஒவ்வொரு பில்டிங்கும் சரி, ஒவ்வொரு விவசாய இடங்களும் சரி, மலைகளும் சரி, நம்ம என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர் இந்த இடத்துல இருந்து பார்க்கறதுக்கு நம்ம என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர் அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. பார்க்க பார்க்க கண்ணு ரெண்டு ஒத்திக்கலாம் போல இருக்குது. ஆரம்பமே அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குது. என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர் கன்னியாகுமரியில தான் ஆரம்பித்து நமக்கு காஷ்மீர் வரைக்கும் போகுது இல்லையா? ஸோ அந்த ஆரம்பம் பூராவே அவ்வளோ அழகாக இருக்குது. பார்த்து பார்த்து நான் அந்த வீடியோ எடுத்தேன். அவ்வளோ அழகாக இருக்குது. என்ஜாய் பண்ணி வந்தாச்சு. திருப்பி ரீயூனியன் மாதிரி நம்ம லடாக் போன ரைடர்ஸ் எல்லாமே திருப்பி சேர்ந்து அந்த கல்யாணத்துக்கு போனது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சுங்க. அந்த மகிழ்ச்சியோட திரும்பி நாங்கள் வந்து ரூமுக்கு வந்தாச்சு. ரூமுக்கு வந்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டோம். இருங்க இருங்க, டைகர்லேருந்து இறங்கிடுறேன். புலியே, நம்ம கரும்புலி அந்த பக்கம் இருக்குது, இது ப்ளூ டைகர். அப்போது இங்கேருந்து கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இங்கேருந்து அடுத்து ஒரு லொக்கேஷன் போகலாம். ஏன்னா நம்ம நம்ம இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸாக வந்திருக்கோங்க. இப்போ எல்லாம் பைக்கில் தான் வந்திருக்கோம். பக்கத்தில் ஏதாவது ரைடு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி எனக்கு தெரிஞ்ச சில இடங்களுக்கு கூட்டிகிட்டு போக போகிறேன். வாங்க, எல்லாரையும் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு அப்படியே கூப்பிட்டு போகிறேன். எல்லாம் வந்தாச்சு. ப்ரோ வெங்கடேஷ் ப்ரோ சூப்பர், ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து உங்களை.
ஹாய், thank you.
ஆ ஆமாம், போயிட்டு வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில் போட்டு வந்துட்டாப்புல.
சிறப்பு சிறப்பு.
அதுக்கப்புறம் ரெண்டு மாதம் கழித்து திருப்பி இப்போ எத்தனை நாள் போன வாரமா பத்து நாளைக்கு முன்னாடி போய் எடுத்து வந்தாப்புல.
ஒரு பத்து நாள் முன்னாடி
அடுத்து பாண்டி ப்ரோ கடை, ஐயப்பா சத்தம் போடாமல் போங்களாம்ல. இது இது வந்து கடைசியாக நம்ம கூட சேர்ந்தாப்புல ரைடில் ஹிமாலயன் பைக் எடுத்து ஓட்டுனாப்லையே. சூப்பர் ப்ரோ, நல்லா இருந்துச்சுல?
மேல என்ட்ரி கொடுத்தாச்சு.
நல்லா சேஃபாக வீட்டுக்கு போய் சேர்ந்தாச்சு. ஆ திருப்பி மறுபடியும் பார்த்தாச்சு. மகிழ்ச்சி ப்ரோ. சென்னையிலேருந்து வந்து சென்னை தானே? ரைட். அடுத்து நம்ம வீர கடவுள், ஆமாம், ஹிமாலயன் பைக்கு ஆரம்பத்துலேருந்தே அதகலம் பண்ணாப்புல அடி நொறுக்கி எடுத்து போயிட்டு வந்தாச்சு. அடுத்து முக்கியமான ஆள் கேளுங்க. அண்ணே எப்படி இருக்கு?
என்ன, ரொம்ப நல்லா இருக்கேன். உங்களை பார்க்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆ ரொம்ப சந்தோஷம். ரைட்டு, அது ரொம்ப மகிழ்ச்சி.
மிக்க மகிழ்ச்சி.
நம்ம திருப்பி நம்ம இவனை தம்பியால் திலீப்பால் எல்லாருமே பார்க்க ஒரு வாய்ப்பு கிடைச்சிது.
ஆமா ஆமா, திலீப்பால ரீயூனிட் ஆயாச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஆமா, கண்டிப்பா.
திருப்பி அங்கே நம்ம செந்தில் என்ன ஆல்ரெடி நேற்றே பார்த்துட்டீங்க. இன்னொரு ரெண்டு பேர் வந்துட்டு இருக்காங்க.
ஆமா,
நீங்கள் நைட் ரிசப்ஷனில் வந்து கலந்துக்கிறதுக்காக வந்து ஆந்தி வேலை இருக்காங்க.
எஸ்.
அவங்கள நம்ம அப்புறமா கா பார்ப்போம். நான் நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இப்போ இங்கேருந்து அண்ணா எங்கே போகலாம்?
இந்த அருவி ஏதோ ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு, அது போய்
அருவி. ஆ என்ன பண்ண போறியா? அது வாட்டர் ஃபால் பேர் சொல்லுங்கள். அழகான பேர் இல்லை அது.
அதனால தான் வரமாட்டேங்குது ஈஸியா.
இல்லை அது அந்த வாட்டர் ஃபால் பேர் சொல்லுங்கள். நீங்கள் உங்கள் வாயால் சொல்லுங்க. நான் குத்திர பாஞ்சான்.
குத்தர பாஞ்சான்.
அதான் குத்திர பாஞ்சான். அந்த அருவி வந்து மேலே செங்குத்தா கு உழுமா, அதனால குத்திர பாயுது.
ஓகே ஓகே, குத்தர பாஞ்சான்,
குத்திர இல்லை, குத்திரன்னா மேலேருந்து உச்சியிலேருந்து விழுதுங்கிறதுக்கு குத்திரம். ஏன்னா குத்திரமா நிற்க அப்படின்ட்டு அப்படிம்பாங்க.
குத்தர பாஞ்சான்.
ம் ஸோ அந்த இதுக்கு அப்படியே போவேன்.
அங்க பாரு, அங்க ஒரு ஸ்டோரி ஓடுது, இங்க ஒரு ஸ்டோரி ஓடுது.
திருப்பி வந்து நாங்கள் அப்படியே திரு குரூப்பாக சேர்ந்து போகிறது அப்படியே மறுபடியும் லடாக் ரைடு ஞாபகம் வந்துருச்சுங்க. இந்த டீம் தானே அப்படியே நாங்கள் மேலே போயிட்டு வந்துட்டு இருந்தோம். ஒவ்வொரு நாளும் பேசி கீசி என்ஜாய் பண்ணிக்கிட்டு ரூமில் இருந்து கிளம்புறது, வர்றது, போகிறது, நீ எங்கே வந்துட்டுருக்கா, நான் எங்கே வந்துட்டுருக்கேன்னு லொக்கேஷன் ஷேர் பண்ணுறது, அப்படி இப்படின்னு பண்ணிட்டு போனது எல்லாமே திருப்பி ரீயூனியன் பண்ணி பண்ணுறதுனால எனக்கு என்ன தோணுதுன்னா திருப்பி லடாக் ரைடு கண்டினியூ ஆகிட்டே இருக்க மாதிரியே தோணுது. அது ஒரு நல்ல வைப்புங்க, உண்மையிலே நல்ல வைப்பு. இந்த போன வருஷம் மிஸ் பண்ணவங்களாம் நிறைய வருத்தப்பட்டிய வீடியோலாம் பார்த்துட்டு கேட்டியா, ஏ இவ்வளோ நல்லா ஆர்கனைஸ் பண்ணி கூப்பிட்டு போயிருக்கியப்பா, நாங்களும் வரலாமா, வந்திருக்கு போகலாமே, அடுத்த எங்க அடுத்தது எப்போ பண்ணுற அப்படி இப்படின்னு கேட்டியா. அடுத்தது பண்ணுறதுக்கெல்லாம் வர அந்த அளவுக்கு ஐடியா இல்லை எனக்கு. ஆனால் போன வருஷம் பண்ணது எவ்வளோ பாசிட்டிவாக முடிஞ்சுது அப்படிங்கிறதுக்கு இந்த மக்கள் தான் சாட்சி. இவ்வளோ ஃப்ரெ ஃப்ரெண்ட்ஷிப்பு அப்படியே கண்டினியூ ஆகிட்டுருக்கு. கோ ரைடர் கல்யாணத்துக்கு மிச்சம் போனால் ஒருத்தர் ரெண்டு பேர் வருவாங்க, பட் இத்தனை பேர் வருவாங்கங்கிறதுலாம் எனக்கு சத்தியமாக நான் நினச்சி கூட பார்க்கல. இவ்வளோ பேரும் வந்து ஹாப்பியாக ஹாப்பினஸை ஸ்ப்ரெட் பண்ணிகிட்ருக்கோம் எங்களுக்குள்ளே. அப்படியே என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர்லேருந்து சர்வீஸ் ரோட்டுக்கு வந்தாச்சுங்க. ஏன் அப்படின்னாச்சுன்னா பணக்குடி வழியாக குத்திரபாஞ்சான் போக போகிறோம். வருஷங்கள் ஆயிடுச்சு, அஞ்சு வருஷம் கிட்டத்தட்ட இருக்குது, மூணு மூணு நாலு அஞ்சு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் இருக்கும் குத்திரபஞ்சான் வாட்டர் ஃபால்ஸுக்கு போய். அதனால் இப்போ நண்பர்களுக்கு பக்கத்தில் எங்கேயாவது குளிக்கிற இடம் இருக்கான்னு கேட்டதுக்கு தான் சரி அவங்கள இங்கே கூப்பிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி இப்போ ஃபால்ஸுக்கு உள்ளே போகிறோம், பணக்குடிக்கு உள்ளே போகிறோம். பணக்குடி நல்லா விண்மில்லாம் வேறு லெவலில் இருக்குங்க இந்த பக்கம் பார்க்குறதுக்கு. உள்ளே போகும்போது ஃபாகும் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன், என்ஜாய் பண்ணலாம் வாங்க. அப்படியே நம்ம மறுபடியும் ஒரு ரீயூனியனில் ஒரு எக்ஸ்ப்ளோரிங். டடாடா டரரராங். இப்போ நம்ம ரைடர்ஸ் வந்து இந்த ஊரில் பணக்குடியில் வந்து கருவாடு ஃபேமஸில் கருவாடு எதுவும் கிடைச்சா வாங்கித்தாயா அப்படின்னாங்க. அதான் உள்ளே போய் கேட்க போகிறேன். கருவாடு கொஞ்சம் இந்த ஊரில் உண்டு, பட் எந்த கடையில் நல்லாயிருக்கும் என்னதுன்னு எனக்கு தெரியாது. அப்படியே பஜாருக்கு போய் கேட்டு பார்ப்போம். பஸ் ஸ்டாண்டு பக்கம் போனால் தெரியுங்களா?
சந்தையில் இருக்கும் அவங்க வீடுகள். இப்போ இப்போ சந்தையில் இருக்க மாட்டாங்க, அவங்க வீட்டுக்கு போயிருப்பாங்களே.
நீங்கள் சந்தை நீங்கள் அங்கே போனீங்கன்னா அவங்களே உங்களை அழைச்சிட்டு போய் அவங்க வீட்டை எடுத்து கொடுப்பாங்க.
ஆ ஓ அப்படி சொல்கிறீங்களா?
எவ்வளோக்கு வாங்குவீங்க?
என்ன ஒரு எவ்வளோக்குண்ணே வரும், எவ்வளோ வேணும்? ஆ வெங்கடேஷ் கேட்டாரா? அவன் பேச்சுலருங்க, அவன்கிட்ட போய் கேட்க. ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ வேணுங்கிறாங்க.
அதான் அந்த மீன்காரங்க வீட்டில் தான் வாங்க முடியும் கருவாடு.
இப்போ யாருக்கிட்டேயுமே கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டோம். இப்போ வரும்போது கோ இங்கெல்லாம் சுற்றி பார்த்துட்டு திருப்பி வரும்போது ஒரு வேளை கடை இருக்கும் தான் போட்டுக்கலாம். மீன் மார்க்கெட்டில் கடை இருக்குமா, அதில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது ரிட்டன் போயாச்சுங்க. கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மேற்கு தொடர்ச்சி மலைகளை நோக்கி ஒரு பயணம். பயணத்தில் பைக் பயணம், அதை திருத்திக்கிடுங்க, திருத்தி அடைச்சிக்கிடுங்க. பைக் பயணம். இந்த பைக் பயணத்தில் எங்கு செல்கிறோம்? குத்திர பாஞ்சான் அருவிக்கு செல்கிறோம். தான் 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 தான்.
அப்படின்னு செம்மரக்கட்டை கடத்த போறோம்னு நினைக்காதீங்க. வெறும் மேற்கு தொடர்ச்சி மலைகளை நோக்கி தான் போகிறோம். வெயிலுங்க ஆனா செம்மங்க. அப்படியே டக்குன்னு வெயிலும் இல்லாம குளிர்ச்சியா காத்தடிக்குது. இந்த ரோடையே பாருங்க, அப்படியே சொர்க்கத்துக்கு போகிற வழி இவ்வளோ தான் இருக்குங்கிற மாதிரி இவ்வளோ அழகான ஒரு ரோட்டுக்கு போய்கிட்டு இருக்கு. ரோடு சரியில்லையா, தூக்கி தூக்கிலாம் போடுது. செம்மையா இருக்குங்க. கொஞ்ச நேரத்தில் வரும் பாருங்க ஒரு ஃப்ரேமு. அந்த ஃப்ரேமை பார்க்குறக்கே கண்கோடி வேணும். அப்படியே மலை அப்படியே படுத்து கிடக்குது. அப்படியே ரொம்ப நம்ம முன்னாடி பச்சை கலரில் விரிஞ்சி படுத்து கிடக்கு. மலர்களை போல் மலை படுத்திருக்கு, பைக்கர்ஸ் வந்து பார்ப்பாங்க என்று நீண்டிருக்கு. லொக்கேஷன் பாருங்க, டப்புன்னு மாறிடுச்சு. ஒரு சொர்க்கமான இடம். விண்மில் அழகழகா இருக்குது. விண்மில்லாம் எப்படி ரெண்டு பக்கம் மஞ்ச மஞ்சளா பூக்கள் பூத்து கிடக்கு பாருங்க. ச வேற லெவல் இடம். மஞ்சள் பிளஸ் பச்சை, அப்படியே மலைகள், அப்படியே மேலே ப்ளூ. கொஞ்சம் வெயில் இடத்த தாண்டி உள்ள வந்ததுக்கு அப்புறம் இந்த இடத்துல விண்மில்லோடைய அழகு, ரிவரோட அழகு, ஃபீல்டு, அது இதுன்னு பார்க்குறதுக்கு எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நீங்க கழுகு பார்வையில பார்த்துட்டு இருக்கீங்க. கழுகே இந்த மாதிரி பார்க்குதுன்னா கீழே மனுஷங்க பறக்கிறதுக்கு ரெக்கை கிடைச்சதுன்னா எப்படி இருக்கும்? இந்த அழகை கண் கொண்டு பார்க்கறதுக்கு. ஆனால் எங்கெங்க அழகு இருக்குன்னு அதை கொள்ளையடிக்கலாம் நம்ம ஆளுங்க பார்ப்பானுங்க. அதான விஷயம். ஸோ ரொம்ப பயந்து தான் பயந்து தான் போகணும். இப்போ இதில் செக் போஸ்ட் போட்டு க்ளோஸ் பண்ணிடுறாங்களோ? முன்னாடி இதில் செக் போஸ்டே கிடையாது, ஆனால் இப்போ செக் போஸ்ட் போட்டுறாங்க. ஆள் யாரும் இல்லை, பரவாயில்ல. செம சூப்பர் கிளாஸ் ஏரியாங்க. வேறுங்க எல்லாம் மஞ்சள் மஞ்சளாக பூத்துருக்கலானே. அப்படியா? இதுவா ஆவாரம்பூவா? உண்மையில அப்படியா? தெரியல, நெட்டில் பார்த்தீங்களா? ஆவாரம்பூ தானா? சர்க்கரை நோயை விரட்டும் ஆவாரம்பூ. ஆமா, ஆவாரம் பூவு ஆறேழு நாளா நீ சொன்ன பாதையில் காத்திருக்கு, அடி உள்மூச்சி ஏனுங்க வேத்திருக்கு. ச லொக்கேஷன் வேற லெவலுங்க. இது என்னடா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அந்த டேம் அந்த பக்கம் தானே இருக்கு. இந்த ஒரு பாலத்தை தாண்டி போனோம். எப்படி இருக்கு? முன்னாடி போங்க. கீழே ஒரு டனல் இருக்கு, வேணா முடிஞ்சா போவோம். எவ்வளோ பெரிய மலை பாருங்க, சிவன் மலை மாதிரி பெரிய மலை தன்னந்தனியா நிக்குது. Kuthrapanjan falls.
கம்பஞ்சங்கு விழுந்த மாதிரியே கண்ணுக்குள்ள நுழைஞ்சூரு தரியே, கொடிய விட்டு குதிச்ச மல்லிகையே ஒரு மொழியில் சிரிச்சு பேசறியே, வாயி மேல வாய வச்சு வார்த்தைகளை உறிஞ்சு புட்ட, விரல வச்சு அழுத்திய கழுத்தில கொளுத்திய வெப்பம் இன்னும் போகல. அடிவோம் போல செவப்பு இல்ல, கணக்கால் கூட கருப்பு இல்ல, நீ தீண்டும் இடம் தித்திக்குமே, இனி பாக்கி உடம்பும் செய்ய வேண்டும் பாக்கியமே.
ஓகே கேஸ், இங்கே வண்டியை விட்டாச்சு. அந்த கருங்குரங்கையை தான் கொஞ்சம் நம்ம ஆளுங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலி இங்கே வந்து ரொம்ப வீடியோ எடுக்கக்கூடாதான் ஃபாரஸ்ட் பற்றிலாம். ஏற்கனவே முன்னாடிலாம் வந்து இது நல்லா வீடியோ எடுத்து போட்ட இடம் தான். ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் அதிகமாகிடுச்சு. யூடியூபர்ஸ் அதிகமாகிட்டோம்ல, எங்களோட தொல்லைகளும் அதிகமாக இருக்கும்ல அவங்களுக்கு. அதனால் அவங்க வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சட்டம் போட்டிருக்காங்க இவங்களுக்கு. இங்கே விட்டுட்டு அப்படியே அங்கே தள்ளி அந்த மலை இருக்குது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த மலைக்கு கீழே போயிட்டு வருவோம். நம்ம ஒரு காலத்தில் வந்த இடங்கள் தடங்கள் மாறி டெவலப் ஆகிறது ஒரு மிகுந்த சந்தோஷம். பட் அதே இடங்கள் மாறி மூட மூடு பனியாக மாறுறது இன்னொரு பக்கம். இந்த இடம்லாம் ஓப்பனாக எவ்வளோ பெருசாக ஓப்பனாக இருந்த இடம் இப்போ அழகாக மாறிடுச்சுங்க. இதில் நான் பைக்கெல்லாம் விட்டு இறக்கி அந்த பக்கம் போயிருக்கேன் நான். அது ரொம்ப பள்ளமாக இருந்துச்சு, இப்போ மேடாயிடுச்சு நல்லா அழகாக. அது ரொம்ப நேச்சுரலாக மாறிட்டுங்க. ஆரம்பத்தில் அப்போ ஜேசிபி வச்சு வேலை பார்த்து இருந்த இடம் அந்த இடம் ஆக்சுவலி.
தனியா எங்கேயோ போயிட்டு இருக்கீங்க.
பட் எப்படி அழகாக இருக்குது, செம்ம. என்ன எப்படி இருக்கு, வேற லெவலுங்க.
சூப்பரா இருக்கு. இன்னும் கொஞ்சம் பார்த்து வரணும்.
நீ என்ன கே ஏங்க இயற்கையோட வாழ மாட்டேங்கிறீங்களே, ஷூ நனைஞ்சு போயிடோன்னே. நான் என்ன நனைஞ்சாலும் நான் தண்ணிக்குள்ளே தான் வருவேன் அப்படின்னு தண்ணிக்குள்ளே நடக்கிறேன். ஆ வேறுங்க எவ்வளோ சில்லுன்னு இருக்கு தெரியுமா பொதிகை மலை தண்ணி. ஆ அருமை அருமை, தெல்ல தெளிவான தண்ணி.
இந்த பாருங்க, கொஞ்சம் வழுக்குது கல்லு.
பார்த்து வாங்க பார்த்து வாங்க. வழுக்குதா அண்ணே? போங்கண்ணே.
அங்க எப்படி போறது?
தண்ணீரில் மீன் நனைய கல்லை உடச்சு போடாங்கண்ணே.
செம வலிக்கு.
அவ்வளவுதானா?
அவ்வளவுதான், நீங்க இறங்கியே தீரணும்.
வந்தேன், அது வழியா தான் வந்தேன்.
இதுக்கு மேல எப்படி வருவீங்களா?
லெஃப்ட் லெஃப்ட் டர்ன் பண்ணி அந்த ரெண்டு சின்ன கல் இருக்குல்ல, ஆமா, அதுல கால் வச்சு வரணும். கால் வச்சு பெரிய கல்ல கால் வைக்கணும்.
இறைவா, பட்டாம்பூச்சியாய் வாழ்க்கை தருவாயா மாட்டாயா? பட்டாம்பூச்சிகள் சிறகடித்து பறக்கும்போது மர மாதிரியே நம்மளும் பறக்கச்சிட்டு இருக்கலாம். லோனு லோனு கஷ்டம், கடன் கஷ்டம் எதுவுமே தேவையில்ல. இயற்கையாக காட்டுக்குள்ளே வாழ்ந்துக்கிட்டே இருக்கலாம். எம்பிட்டு பாருங்க எவ்வளோ பச்சாம்பூச்சி. இல்லை விளையாடாதியா. இந்த இடத்த இவ்வளோ வாட்டி, அதாவது ரெண்டு மூணு தடவைக்கு மேலே வந்துட்டேன். இந்த இடத்தோட பேர் குத்திரபாஞ்சன் ஃபால்ஸ்ன்னு நான் சொல்லுவேன். ஆனால் ஒரு நாளும் நான் அந்த ஃபால்ஸை பார்த்ததே கிடையாதுங்க. தூரத்தில் பார்த்துருக்கேன், அவ்வளோதான் குத்திரபாஞ்சன் ஃபால்ஸை. ஆக்சுவலி இது வந்து Kuthrapanjan falls கிடையாது, இது வந்து அதோட வழித்தட தண்ணி வழித்தடம் தான். ஃபால்ஸ் வந்து மேலே இருக்குது கொஞ்சம் தள்ளி. அதில் இது வரைக்கும் நான் வந்து போய் போய் இது பண்ணதில்லை, பார்த்ததில்ல. சத்தம் கேட்கிறதா? அழகான சத்தம், அருமையான ஃபால்ஸ். எப்படி இருக்குதுல? ஆனால் கொஞ்சமாக தான் தண்ணி விழுது, அதான் பிரச்சனை. தடாகத்தில் மட்டும் தண்ணி இருக்கு, ஆனால் ஃபால்ஸில் தண்ணி கொஞ்சமாக தான் வருது. அழகு அழகு. இது ஃபால்ஸ் இல்லை, அதாவது தடுப்பணையிலேருந்து வர தண்ணிங்க. ஆனால் இது மற்ற இப்போ தடுப்பணையோட இது கொஞ்சம் பெருசாக இருக்கும், அவ்வளோதான். இந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நான் டச்சபிள் தண்ணி. இது வரைக்கும் யாரும் தொடலை, மேலே மலையிலேருந்து அப்படியே வருது. இது பார்த்தீங்கன்னா பீப்புள் டச்சபிள், ஸ்விம்மபிள், நீச்சலபிள் எல்லா தண்ணி. இது சில்லுன்னு இருக்கா? என்ன டைவ் அடிப்புமா இதுல? நம்ம கூட வந்ததுல ஒருத்தர் மட்டும் உள்ள இறங்கிட்டாருங்க. நம்ம வெங்கடேசன் இறங்கிட்டாப்புல குளிக்க குளிக்க போறேன்ட்டு. அடுத்து ரெண்டு பேரு, ஏ என்ன எங்க போனியா ரெண்டு பேரு? இந்த உட்காந்துருக்காங்க பாருங்க. கூட வந்துட்டு ஏன்பா விட்டுட்டு போறியா? ஆ குளிங்க, நீச்சல் தெரியல குளி. ஓ இந்த தண்ணி வேண்டாம், என்ன மினரல் வாட்டர் தான் வேணுமா? அட பாவிகளா, அவரை மட்டும் தனியாக விட்டாங்க. இது ஒரு அருமையான இடங்க. நம்ம ஆளுங்க வந்துக்கு சந்தோஷப்பட்டாங்க. இங்க பாருங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். வந்து இங்கேயாவது குளிங்கங்க. அதாவது யோசிச்சுக்கிட்டு இருந்தா ஆகாது, அதனால எல்லாத்தையும் கலட்டிட்டு வந்தாலும் போக போகிறேன். என்ன என் வீட்டம்மா போகும்போது என்ன சொன்னா, நீ அங்கிட்டு இங்கிட்டு ஆட ஓடையில குளிச்சு காதுல த தண்ணியை வர வச்சு மறுபடியும் காது வலின்னு செத்துட்டு கிடக்காத அப்படின்ட்டா. அதனால தலை மட்டும் உள்ள போகாது, மற்ற எல்லாத்தையுமே நினைச்சுக்கிட்டு குளிச்சுட்டு வெளியே வந்துடும். என்ன ஏன்னா அந்த அளவுக்கு தான் இருக்கு. பாருங்க என் முட்டி வரைக்கும் இருக்கு. இதுல நான் உட்கார்ந்தாலே போதும், என் கழுத்து வலிக்கு வந்துடும். நல்லா இருக்கு தண்ணி, சூப்பரா இருக்கு குளிக்கிறதுக்கு. நல்ல ஜில்லுன்னு ஐஸ் போட்ட மாதிரி. ஆ உட்காந்துடாடே.
ம்.
அப்பா டக்குலு குளிருது. தலையை உள்ள விட்டாதான் குளிராது. ஆனா வேற வழி இல்லை, தலையை விட முடியாது. விட்டாச்சுன்னா சோழி முடிஞ்சிடும். நான் கொத்தோடு குழலாட ஆட.
ஸோ கைஸ் சூப்பராக வேறு லெவலில் குளிச்சாச்சு. தலையை மட்டும் நினைக்கல, மற்றபடி எல்லாத்தையும் நினச்சி குளிச்சுட்டு உள்ளே மேலேயும் ஒரு ரவுண்டு மேலே ஏறி போய் பார்த்துட்டு ட்ரெக்கிங் பண்ணி மேலே போயிட்டு அதையும் முடிச்சுட்டு வந்தாச்சு. சூப்பரான இந்த பிளேஸ்லேருந்து கிளம்ப வேண்டியதுதான். வேறு லெவலில் இருக்குங்க. உண்மையில யாருமே இல்லை, கூட்டமே இல்லை. இதில் இதை ஃபஸ்ட் டைம் நான் இவ்வளோ கூட்டம் இல்லாமல் சுத்தமாக ஆள் இல்லாமல் பார்க்குறேன். ஒரு பத்து அஞ்சு பசங்க தான் இருந்தாங்க.
மேல நிக்குதா? கட்டா கட்டு.
மேகம் நிற்குதுங்க. அந்த மலை முகட்டில் பாருங்க, மேகம் அப்படியே லாக்காகி நிற்கிது. அதுவே ஒரு புது மலை மாதிரினே செமையான இடங்க. கடைசியாக தான் வந்து சேர்ந்தாரு நம்ம ஆதிகேசவ பெருமாள் ப்ரோ. வேற லெவல் ப்ரோ. உங்களால பார்த்து கடைசியா எப்படி இருக்கியோ?
நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கீங்களா? கடைசியா வந்தாச்சுங்க. காய்ஸ் ஃபைனலாக வந்து நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம்னா நம்ம திலீபன் ப்ரோவோட ரிசப்ஷனுக்கு வந்திருக்கோம். நாங்கள் வந்து ஆக்சுவலி இங்கேருந்து எங்கே போகலாம் அப்படின்னு பார்த்தோம்னா பொன்முடி போகலான்னு பிளான் பண்ணோம். பட் ஆனால் வந்து திலீபன் ப்ரோ என்ன சொன்னா கட்டன் ரைட்டே சொல்லிட்டாப்ல, நீ வந்து நைட்டு ரிசப்ஷனுக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாப்ல. ஒரு அண்ணன் தம்பி, அதை விட மேலே வந்து ஒரு பைக்கர்ஸோடைய லைஃப். ஹாய் ப்ரோ, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தம்பி அண்ணன் யாரு திலீபனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அவருடைய கல்யாணத்தில் வந்து சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு அவரை வாழ்த்துறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ம் இது வந்து நம்ம கூட பிறந்த அண்ணன் தம்பி கூட இது கிடைக்காத ஒரு வரம் நம்ம பைக்கர்ஸ் கம்யூனிட்டியில் கிடைக்குது. ஹாய் சரிதானே ப்ரோ நான் சொல்கிறது? ஜாக் ப்ரோ கரெக்டு தானே? அவன் ஜாக் அவனுக்காக தம்பிக்காக நாங்கள் பல கிலோமீட்டருக்கு தாண்டி இந்த இன்னைக்கு வந்து இங்கே உட்காந்துருக்கோம்.
அறுசுவை உணவு, சிக்கன் ஒரு மாதிரி மசாலா மாதிரி ஒரு கிச்சடி, அப்புறம் மட்டன் பிரியாணி. பரோட்டா முதல்ல கொடுத்தாங்க, நான் பரோட்டா ஓரம் வச்சுட்டேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஓரம் வச்சுட்டாங்க. பரோட்டாவுக்காக வந்திருக்கோம். இந்த ஆமாம், அந்த பக்கம் பாருங்க, ராவி பிரியாணின்னு போட்டிருக்கு.
தோசை கதை பரோட்டா அது இது எக்கச்சக்கமா இருக்கு.
ம், நமக்கு தேவை என்னது?
தேவை என்னது?
ஆ, உணவுகளின் அரசன் பிரியாணி.
பிரியாணி.
காய்ஸ், கதாநாயகன் கல்யாணத்துக்கு நாங்க வந்து லடாக் ரைடர்ஸா அவ்வளவு பேரும் வந்து செம்ம என்ஜாய் பண்ணோம். நீங்க இப்ப லாஸ்டா கடைசியா எல்லாத்தையும் ஃபுட்டேஜ் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ சந்தோஷம் உண்மையில எனக்கு வந்து. நம்ம கேஆர்எஃப் லடாக் ரைடா ஒரு குரூப்பா போனோம். அதுல ஒரு தம்பிக்கு கல்யாணம். அந்த கல்யாணத்துக்கு தமிழ்நாட்டோட பல்வேறு பகுதியில இருந்து பைக்கில் ரைடு பண்ணி வந்து நம்ம எல்லாம் என்ஜாய் பண்ணோம். அதை வந்து பார்த்தீங்க நீங்க. ரொம்ப எனக்கு உண்மையில ரொம்ப மனசு மகிழ்ச்சியா இருக்கு. வீடியோ முடிச்சுக்கிறோம், ஓகேங்களா? ஸோ சூப்பர். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல சந்திக்கிறேன். பாய்.
அடிவோம் போல செவப்பு இல்ல, கணக்கால் கூட கருப்பு இல்ல, நீ தீண்டும் இடம் தித்திக்குமே.